Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம முத்து வந்து மனோஜுக்கு லெட்டர் கொடுத்த அந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் இவங்க ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அதை முத்துவும் மீனாவும் நோட் பண்ணுறாங்க. இப்போ முத்து மீனா கிட்ட தனியாக இருக்கும்போது சொல்கிறாங்க, அந்த ஆளுக்கும் ரோஹிணிக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ரோஹிணியை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக தான் மனோஜுக்கு இந்த மாதிரி லெட்டர் அனுப்பி ஏதோ பண்ணியிருக்கான். கண்டிப்பாக அவனை திரும்பவும் பார்த்தேன்னா எல்லா உண்மையும் அவன் கக்கிற வரையும் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு ரோஹிணி ரொம்ப பயத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ரோஹிணி முத்துக்கிட்ட தான் மாட்ட போகிறாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம விஜயா வந்து மீனாவுக்கு கால் பண்ணி, இங்கே எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல, வாங்க முடியல, நீ சாப்பாடு எடுத்துகிட்டு வா வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, அதாவது மீனா சாப்பாடு எடுத்துகிட்டு பார்வதி வீட்டுக்குள்ளே நுழையும் போது போலீஸ் ஜீப் நிற்குது. விஜயாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. இதை தெரிஞ்சதுமே என்னாச்சு, எதுக்காக எங்கள் அத்தையை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொன்னால் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தியா அப்படின்றாங்க. அத்தை என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, எதுக்காக இப்படி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க சார், எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேட்கும்போது, இங்கே கிளாஸ்க்கு வந்துட்டு இருந்த ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ஓடி போயிட்டாங்க. அவங்க பேரண்ட்ஸு இந்த கிளாஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்க தானே உரிமையாளர் அப்படின்னு சொல்லி, இந்த வீட்டுக்கு உரிமையாளர் பார்வதி அப்படின்னா அவங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? அவங்க இங்கே கிளாஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்க தொலைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்களா? அதெல்லாம் முடியாது, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் விட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம மீனா எவ்வளோ ட்ரை பண்ணியும் அவங்கள விட்டுட்டு போகவே இல்லை. இப்போது நம்ம முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இப்போ முத்து மீனா ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க விஜயாவை தேடி. இப்போ விஜயாவை வெளியே விட போகிறாங்களா இல்லை இந்த பிரச்சனையில நல்லா சிக்கிட்டாங்களா விஜயா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.